இவ்வாண்டு தன் 10ஆம் ஆண்டு நிறைவை கொண்டாடும் ஸ்கில்ஸ்ஃபியூச்சர் சிங்கப்பூரின் ஆரம்ப கால திட்டங்களில் ஒன்றாக அமைந்ததே ஏர்ன் அண்ட் லேர்ன் திட்டம். இத்திட்டம் வழி ITE அல்லது பலதுறை தொழிற்கல்லூரியில் படிப்பை முடித்தவர்கள் வேலையுலகிற்கு செல்லும் போது வேலையுடன் படிப்பை தொடரவும் வழிவகுத்தது. தெமாசெக் பலதுறை தொழிற்கல்லூரியில் இணைய பாதுகாப்பில் பட்டயப் படிப்பு முடித்ததும் வேலையுலகிற்கு செல்லும் போது பிக் டேட்டா அனலிட்டிக்ஸும் கற்றுக்கொள்ள விரும்பினார் தனுஷா சுவாமிநாதன். அவருக்கு வித்திட்டது ஸ்கில்ஸ் ஃபியூச்சரின் ஏர்ன் அண்ட் லேர்ன் திட்டம்.
அந்த ஏர்ன் அண்ட் லேர்ன் ப்ரோக்ராம் வந்து எனக்கு ஒரு ஹெட் ஸ்டார்ட் மாதிரி கொடுத்துச்சு. தெமாசெக் பாலிடெக்னிக்கில் வந்து சைபர் செக்யூரிட்டி டிப்ளமா பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் கிராஜுவேட் பண்ணப்புறம் ஒரு ஏர்ன் அண்ட் லேர்ன் ப்ரோக்ராம், இப்போ வந்து அது ஒர்க் ஸ்டடி ப்ரோக்ராம்னு சொல்கிறாங்க. அதை பற்றி என்னோடய ஸ்கூலில் வந்து ஃபேர்ஸ் எல்லாம் இருந்துச்சு. ஸோ என்னோடய டீச்சர்ஸ் வந்து அட்வைஸ் பண்ணாங்க, நீ வந்து why don't you try இந்த earn and learn program, work study program try பண்ணுன்னு. ஸோ கொஞ்சம் க்யூரியஸாகவும் இருந்துச்சு. என்னோடய ஸ்கில்ஸ் எல்லாம் கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கு வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாகவும் இருந்துச்சு. ஏன்னா நான் நீஷில் வந்து சைபர் செக்யூரிட்டி படித்தேன். ஸோ பிக் டேட்டா அனலிட்டிக்ஸில் வந்து தெமாசெக் பாலிடெக்னிக் ஸ்பெஷலிஸ்ட் டிப்ளமாவும் பண்ணேன். ஸோ அந்த ப்ராசஸ் எப்படி இருந்துச்சுன்னா, அவங்க ஒரு என்னோடய ரெஸ்யூமே வந்து வேறு வேறு கம்பெனிஸ்க்கு எல்லாம் அனுப்பிச்சாங்க. அப்புறம் அக்சென்ச்சரில் வந்து ஒரு வேலை ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது எனக்கு. அண்ட் அந்த பொசிஷனும் ரொம்ப பிடிச்சிது. ஸோ அந்த ப்ராசஸில் இருக்கும்போது அவங்க எனக்கு ஆன் the job training கொடுத்தாங்க, மென்டார்ஷிப் ப்ரோக்ராமும் கொடுத்தாங்க. அது வந்து ஒரு ஒரு வருஷம் பயணம் எனக்கு. அதுக்கப்புறம் அதை முடித்தோடனே நான் பிக் டேட்டா அனலிட்டிக்ஸ் வந்து கிராஜுவேட் பண்ணதுனால எனக்கு வந்து NUSல ஒரு பொசிஷனும் கிடைச்சிது, சைபர் செக்யூரிட்டி படிக்கிறதுக்கும் கிடைச்சிது. ஸோ அது வந்து ஒரு 4 வருஷம் ப்ரோக்ராம் நான் படித்து, இப்போ வந்து நான் சைபர் செக்யூரிட்டி இன்டெலிஜென்ஸ் அனலிஸ்டாக இருக்கேன் ஒரு ஸ்விஸ் ஃபைனான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன்ஸ்க்கு.